நிலப்பிரச்சினை தொடர்பாக தன் மகனுடன் மோதியதால் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கை சிறையில் இருந்தபடி மொபைல் போனில் ரவுடி நாகேந்திரன் மிரட்டியதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஜூன் 5ஆம் தேதி ரவுடி கும்பலால் வெட்டி கொல்லப்பட்டார். இந்த கொலை தொடர்பாக 11 பேரை செம்பியம் போலீசார் கைது செய்தனர். அவர்களில் சென்னை குன்றத்தூரை சேர்ந்த திருவெங்கடம் என்கவுண்டரில் கொல்லப்பட்டார். இவரை தவிர மற்ற 10 பேரிடமும் விசாரணை நடைபெற்றதை அடுத்து பூந்தமல்லி சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பாக விசாரித்து வரும் தனிப்படை போலீசாருக்கு ரவுடி நாகேந்திரன் ஆம்ஸ்ட்ராங்கை மிரட்டியுள்ளதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தனிப்படை போலீசார் கூறியதாவது: சென்னை வியாசர்பாடியை சேர்ந்த நாகேந்திரனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்கிற்கும் முன்விரோதம் இருந்ததாக கூறியுள்ள தனிப்படை போலீசார் ஆம்ஸ்ட்ராங் தொலைபேசி தொடர்பு குறித்து ஆய்வு செய்தபோது வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நாகேந்திரன் ஆம்ஸ்ட்ராங்கை தொடர்பு கொண்டு பேசியிருப்பதாக கூறியுள்ளனர். பின்னர் ரவுடி நாகேந்திரன் மகன் அஸ்வத்தாமன் திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த கட்டுமான நிறுவன அதிபர் ஜெயபிரகாஷை கடந்த ஆண்டு பணம் கேட்டு துப்பாக்கி முனையில் மிரட்டியுள்ளார். அப்போது ஜெயபிரகாஷுக்கு ஆதரவாக ஆம்ஸ்ட்ராங் செயல்பட்டது ரவுடி நாகேந்திரனுக்கு தெரியவர மகனுடன் மோதும் ஆம்ஸ்ட்ராங்கை மொபைல் போன் வாயிலாக தொடர்பு கொண்டு மிரட்டியுள்ளார். எனவே இது தொடர்பாக நாகேந்திரனிடம் விசாரிக்க உள்ளதாக கூறிய போலீசார் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்த கூலிப்படையினருக்கும் பெண் ஒருவர் வங்கி கணக்கிலிருந்து 50 லட்சம் ரூபாய் வரை பணம் பரிவர்த்தனை நடந்திருப்பது குறித்து விசாரணை நடத்தி வருவதாக தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து வழக்கறிஞர் பொற்கொடி என்பவரையும் ஹரிஹரன் என்பவரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த பெண் வழக்கறிஞர் சில வருடங்களுக்கு முன்பு கொலை செய்யப்பட்ட ஜாம்பஜாரை சேர்ந்த பிரபல ரவுடியின் மனைவி என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே மலர்கொடி மீது சில குற்றவியல் வழக்குகள் நிலுவையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது வெளியாகியுள்ள இந்த தகவல்கள் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் சென்னை மாநகரம் முழுவதும் ரவுடிகளுக்கு எதிராக நடவடிக்கை தீவிரப்படுத்துகிறது காவல்துறை. இது தொடர்பாக சென்னை மாநகர ஆணையர் அருண் IPS சமீபத்தில் கொடுத்த எச்சரிக்கை அறிக்கையில் 12 மாவட்ட காவல் ஆணையாளர்களின் நேரடி மேற்பார்வையில் உதவி ஆணையாளர்களின் தலைமையில் தனிப்படைகள் அமைக்கப்பட்டு அந்தந்த காவல் நிலைய எல்லைகளில் நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். 14ஆம் தேதியும் 15ஆம் தேதியும் இந்த சோதனை அதிதீவிரமாக நடத்தப்பட்டதாக அறிக்கை வெளியாகியுள்ளது. அதன்படி கோடம்பாக்கம், ஆதம்பாக்கம், பழவந்தாங்கல், அண்ணா சதுக்கம், சிந்தாதரிப்பேட்டை, கோட்டூர்புரம் உள்ளிட்ட சென்னையின் முக்கிய காவல் நிலையங்களில் ரவுடிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். மொத்தமாக 81 குற்றவாளிகளை நேரடியாக தணிக்கை செய்து அதில் 77 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இதில் நீதிமன்றத்தில் பிணையாணை பிறப்பிக்கப்பட்டு தலைமறைவாக இருந்த ஒரு குற்றவாளியும் அடக்கம். சென்னை காவல்துறை அடிக்கடி சோதனை நடத்தி குற்ற செயல்களில் ஈடுபடும் நபர்களை கண்டறிந்து அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரிக்கை கொடுத்துள்ளார் காவல்துறை ஆணையர் அருண்.